அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசிகளும் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் விஞ்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையும் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது குழந்தை பேர் சம்பந்தமான ஒரு பதிவு பார்க்க போறோம். குழந்தை பேர்ல செயற்கை கருத்தரிப்பு நம்ம ஜோதிடத்துக்கு என்ன தொடர்பு இருக்கு, எப்படி அதை வச்சு சொல்லலாம் அப்படின்னு பார்ப்போம். ஒரு ஜாதகத்துல அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்கணத்திலிருந்து அஞ்சாவது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சாவது ராசி அல்லது அஞ்சாவது பாவகம் தான் முக்கியமா கவனிக்கணும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாவகிரகங்கள் குழந்தை பேரை தடை செய்கிறது. அப்ப எல்லாருக்கும் தடை செய்யறதுன்னு இல்லை. அந்த இடத்துல ஒரு பாவகிரகம் இருந்ததுன்னா பிடிக்காத குழந்தைகளை அவர்களுடைய குலத்துக்கு சம்மந்தம் இல்லாத குழந்தைகள் பெற்றுக் கொடுப்பதற்கும் அது காரணமா இருக்கும். அது ரொம்ப முக்கியம். அங்க இருக்க சுபகிரகங்களும் தடையை கொடுக்குது. அப்ப அது வேறொரு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் அவங்க சுபகிரகமா உட்கார்ந்துருந்தாங்கன்னா, உதாரணமா அஷ்டமாதிபதியா இருக்கக்கூடிய குரு அஞ்சுல உட்கார்ந்துருந்தாங்கன்னா அவரும் புத்திர தோஷத்தை கொடுக்கத்தான் செய்கிறார். அப்ப நம்ம அந்த இடத்துல புத்திர தோஷம்ங்கிறது இயற்கையான குழந்தை பெறுவதற்கு தடையாக இருப்பது, அல்லது ஒரு தரமான குழந்தை பெற முடியாமல் இருப்பது, அல்லது பிடிக்காத குழந்தை பெற்றெடுத்து போராடுவது, இப்படின்னு பல வகை இருக்கு. அதுல நம்ம பார்க்கும்போது குழந்தை பேருக்கு தடை இருந்து அவங்க செயற்கை கருத்தரிப்புக்கு போகலாமா, போனா எப்ப போகலாம் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையும் பார்க்க போறோம். அப்ப இப்படி ஒரு விதி இருக்கும்போது நம்ம முக்கியமா கவனிக்கப்பட போறது ரெண்டே ரெண்டு கிரகம் தான். ஒண்ணு குரு, இன்னொன்னு அஞ்சாம் பாவ விதி. இந்த ரெண்டு பேருடைய தொடர்பு தான் நம்ம கவனிக்க போறோம். இவங்க தான் குழந்தை பேருக்கு முக்கியமான காரணம் வகிக்கிறாங்க. அப்ப இந்த ரெண்டு கிரகங்கள் மீது கோச்சாரத்துல செயற்கை தரத்தை குறிக்கக்கூடிய ராகு பயணித்தால் அந்த சமயத்துல அவங்க செயற்கை கருத்தரிப்புக்கு போகலாம். மற்ற காலத்துல போறதுனால அவங்களுக்காக பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவா இருக்கு. உதாரணமா பிறந்த காலத்துல இப்ப யாருக்காவது மீனத்துல குரு இருக்கு, இல்ல கன்னியில குரு இருக்குன்னா இப்ப கோச்சாரத்துல ராகு அங்க போயிட்டு இருக்கு, அவங்களுக்கு செயற்கை கருத்தரிப்புகளுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இனி அடுத்து ராகு கும்பத்துக்கு போக போகுது, கேது சிம்மத்துக்கு போக போகுது, அங்க குரு இருந்தாலும் செயற்கை கருத்தரிப்புக்கு போகலாம். அது அஞ்சாம் அதிபதி மீனத்திலேயே கண்ணிலே இருந்தா இப்ப கோச்சாரத்துல ராகு மீனத்திலையும் கண்ணிலையும் போறதுனால அவங்களும் செயற்கை கருத்தரிப்புக்கு போகலாம். மற்ற காலத்தை விட இந்த காலத்துல கூடிய அவங்களோட முயற்சி கூடுதலாக பலனளிக்கிறது.
அப்படிங்கிற அர்த்தம். பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு ராகுடைய கோச்சாரம் மருத்துவ ஜோதிட ரீதியாக நிறைய பயனளிக்குது, மிக அற்புதமான பலனை தரும். இப்போ கூடுதல் மருத்துவ இறை அன்பையும் இறை சக்தியும் நம்ம பெற வேண்டிய ஒரு அவசியத்தில் இருக்கிறோம். மருத்துவத்திற்கு முன் ஆத்மாத்மாக மதாபிதா குருதெய்வத்தை வழிபட்டு முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கி அதுக்கு பிறகு நம்ம ட்ரீட்மெண்ட் போறது ஈஸி. நம்ம இதுல திதிசூன்யம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த திதிசூன்யத்தை எப்ப பார்க்கணும் அப்படின்னா குழந்தை பேர் சம்பந்தமான தடையும் தாமதங்களும் வரும்போது மட்டும்தான் பார்க்கணுங்கிறத பலமுறை சொல்லியிருப்பேன். அப்ப அஞ்சாம் இடம் திதிசூன்யமா இருந்தாலும் முன்னோருடைய ஆசீர்வாதம் குறைவா இருக்கிறதுனால முன்னோரோட ஆசீர்வாதத்தை போய் வாங்குறதுக்கான வழிகள் இருக்கும். எப்படி முன்னோர்கள் ஆசீர்வாதத்தை வாங்குறது அப்படின்னா, அவங்களுக்கு முறையா தர்ப்பணம் கொடுக்கலாம், அவங்களுக்கு முறையா திதி கொடுக்கலாம். ஒரு வாயிலா ஜீவன்களுக்கு உதாரணம் மாட்டுக்கு கீரை கொடுக்கலாம், காகத்துக்கு சாதம் வைக்கலாம், முதியோர்களுக்கு சாப்பிட முடியாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, வசதி இல்லாதவங்க ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஏதோ துணி வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி தான தர்மங்கள் அன்னங்கள் மூலியமா மட்டும்தான் முன்னோருடைய ஆசீர்வாதத்தை நம்மளால் வாங்க முடியும். கோவில் ரீதியா என்ன வந்து பண்ணலன்னா, சர்வமுள்ள கோயில்கள், உங்க வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய நாகங்களை கொண்ட கோவில்கள் அப்படின்லாம் ரொம்ப பழமை வாய்ந்த திருநாகேஸ்வரம், திருக்காளகஸ்தி, நாகர்கோவிலுக்கு நாகராஜா, திருப்பாம்புரம், இந்த மாதிரி நாகர்களை முக்கியமாக மையப்படுத்தப்பட்ட கோவில்கள்ல நல்லா இனிக்கக்கூடிய ஒரு பாயசம் வச்சு அந்த பாயசத்தை ஒரு தெய்வத்துக்கு படையல் பண்ணி வந்தவங்களுக்கெல்லாம் ஆத்மார்த்தமா கொஞ்சம் கொடுக்கும்போது அவங்க கையேந்தி அதை வாங்கும்போது அவங்களுடைய அந்த சர்ப்பதோஷம் நிவர்த்தி அற்புதமா குணமாகும். நம்ம டேட்டா பேஸ்ல ஒரு 100 பேர்த்துக்கு இதை சொல்லியிருப்போம் அப்படின்னா ஒரு 66 பேருக்கு மேல சிறப்பா இருக்கு, ஒரு நல்ல நிலை நோக்கி போயிட்டு இருக்கோம், குழந்தைய பிறக்காதவங்க நிலை மாதிரி கருத்தரிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்க ரொம்ப அதிகம். ஸோ இந்த விதி ஒரு அற்புதமான விதியா பயன்படுது. ஸோ நம்ம பிறந்த கால குரு மீது அல்லது பிறந்த கால அஞ்சாம் அதிபதி மீது கோச்சாரத்துல ராகியது போறது அப்படிங்கிறது முதல் முக்கியமான விதி. ரெண்டாவது விதி, பிறந்த கால ராகியது மீது கோச்சாரத்துல குருவோ அஞ்சாம் அதிபதியை போகக்கூடிய காலமும் மருத்துவத்துக்கு சிறந்த காலம். ராகுகேதுகள் பயணிக்கும் போது மருந்து கூடுதலா வேலை செய்யுது. அஞ்சாம் அதிபதியை குருவா போகும்போது நம்ம மருந்தை கூடுதலா எடுத்துக்கிற வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு முறைக்கு 2 முறை எடுத்துக்கணும். ஆனா கண்டிப்பா ரெண்டுமே புத்திர பாக்கியத்தை தரக்கூடிய கோச்சாரமா தான் இருக்கு. இந்த ரெண்டு கோச்சாரத்தை முழுசுமே கவனிக்கலாம். இப்ப கூடுதல் தகவலா என்னன்னா, குரு மீது ராகுவோ கேதுவோ, ராகு மீது குரு அஞ்சாம் அதிபதியை பயணிக்கக்கூடிய காலத்துல, குரு மீது அல்ல அஞ்சாம் அதிபதி மீது ராகுவோ கேதுவோ பயணிக்கக்கூடிய காலத்துல, அல்லது ராகு கேது மீது கோச்சாரத்துல குருவோ அஞ்சாம் அதிபதி பயணிக்கக்கூடிய காலத்துல, இந்த 4 பேருடைய தசாபுத்தி அந்த ஏதேனும் ஒண்ணு இருந்தாலும் போதும், கூடுதலாக சிறப்பான பலனை தருகிறது.
ஸோ இதுதான் நம்ம ஆய்வோடைய ஒரு நெட் ரிசல்ட். பயன்படுத்தி பார்த்து சிறப்பான ஒரு பயனடைய முடியும். எப்பவுமே மழையும் மகனும் கடவுள் கையில தான் இருக்கு. இந்த குழந்தை இப்படி பிறக்கணும், இந்த மழை இவ்வளவு பெய்யணுங்கிற இந்த ரெண்டோடைய அளவுகளும் இறையன்பால மட்டும்தான் முடியும். இந்த எல்லாம் உள்ள இறைவனை மானசீகமா வழிபட்டு முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை வேண்டி இறைஞ்சி கேட்கும்போது வீடு செழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான புத்திர செல்வங்கள் ஏற்படுது. ஒரு காலத்துல குழந்தைகளுக்குன்னு ஜாதகம் பார்க்குறவங்க ரொம்ப குறைவா இருந்தாங்க. இப்ப 6ல ஒரு ஆளுக்கு குழந்தை இருக்க முடியும். ஜாதகம் பார்க்குறவங்க 6ல ஒருத்தர் குழந்தை இல்லை. குழந்தை பேருங்கிறது நிறைய குடும்பங்கள் ஒரு பெரிய பிரச்சனையா வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு உணவு முறைகளையும் பழக்க வழக்கங்களையும் சரி செய்து கொள்ள வேண்டிய அவசியம் அப்படிங்கிறதும் கூடுதல் தகவலா சொல்லிக்கலாம். உங்களோட உடலை கவனிச்சுட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. இப்ப இந்த செயற்கை கருத்தரிப்பு போகக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்ப தசாபுத்தி நாள்களையும் நம்ம கவனிக்கணும்னு சொல்லியிருக்காரு. குரு மீது, அதாவது பிறந்த கால குரு மீது அல்லது பிறந்த கால அஞ்சாம் அதிபதி மீது கோச்சாத்த ராகு போது நடக்கக்கூடிய திசையோ புத்தியோ அந்த ஏதேனும் ஒண்ணு இந்த 4 விதத்துல ஒரு ஆள் இருந்தா தான் கூடுதல் பலன் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, சிறப்பான ஒரு ஒரு தொகுப்பை, ஒரு ஃபார்மேட்டை, ஒரு அடிப்படை வகுப்புல எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாருக்கும் ஜோதிட போய் சேரணுங்கிற எங்க கொள்கைக்கு மேலும் மெருகூட்டுற மாதிரி அதிக கணிதங்களே இல்லாம ஒரு எளிமையா இப்படி படிச்சா போதும், இவ்வளவு இருந்தா போதும்னு அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட்டை உருவாக்கிறோம். படிச்சு பாருங்க, அது உங்களை அடுத்த கட்டத்துக்கு அது கொண்டுட்டு போகும். ஒரு ஜோதிடம்ங்கிற ஒரு நல்ல வெளிச்சம் மாதிரி இருட்டுல நிக்கிறவங்களுக்கு அந்த வெளிச்சத்தை நோக்கி அடுத்த கட்டத்துக்கு பயணிக்கிறதுக்கு சிறப்பா பயன்படும். ஸோ எல்லாருக்கும் ஜோதிடம் படிச்சிருமோ, எல்லாரும் கூடுதல் தகவலோடு இருக்கலாம். ஒருத்தர் சொல்றது சரியா தப்பானா தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம அறிவு, ஜோதிட அறிவு இருப்பது சால சிறந்தது. அதோட நம்ம உயர்நிலை அப்படிங்கிற வகுப்பையும் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். இப்ப அடிப்படை வகுப்புங்கிறது வந்து மார்ச் மாதம் 31ஆம் தேதி சாயங்காலம் ஆரம்பிக்கிறோம். படிக்க விருப்பங்களுக்கு கீழே நம்பர் கொடுப்போம்னா, உயர்நிலைங்கிறது ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை மாலையில, அதுவும் 24 நாள் வகுப்புக்காக நடத்துகிறோம். இந்த ரெண்டு வகுப்பும் படிக்க விருப்பம் இருக்கிறவங்க கீழே நம்பர் தொடர்பு படிக்கலாம். எல்லாம் உள்ள இறையன்பு, எல்லாம் உள்ள இறை சக்தி, எல்லாம் உள்ள எம்பெருமான் உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான வாழ்த்துக்கள்.